ஆடிப்பூரம் அன்று இப்படி வழிபட்டால் உடனே திருமணம், குழந்தை பேறு கிடைக்கும். ஆடிப்பூரம் என்பது ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விழாவாகும். இந்த நாளில் அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வளைகாப்பு திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த நாளில் பெண்கள் அம்பாளுக்கு விரதமிருந்து மஞ்சள், குங்குமம், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் படைத்து வழிபடுவார்கள். நல்ல வரன் அமையாமல் திருமணம் தாமதமாகிறது, எத்தனையோ சிகிச்சை வழிபாடு செய்தும் குழந்தை வரத்திற்காக பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம் என்பவர்கள் ஆடிப்பூரம் அன்று வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தும் நாள் என்பதால் நம்முடைய வாழ்விலும் மங்கள காரியங்கள் நடக்க அம்மன் அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை.
ஆடி மாதம் ஆன்மீக விழாவுக்கான மாதமாகும். இதில் எத்தனையோ முக்கியமான விழாக்கள் வந்தாலும் அவற்றில் சைவ வைணவ பாகுபாடின்றி அனைத்து ஆலயங்களில் விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படும் விழா ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தன்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது. உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும் அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும் மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுவது இந்த ஆடிப்பூர திருநாளாகும். 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாக வருவது பூர நட்சத்திரம். இது சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரமாகும். கிரகங்களில் செல்வ செழிப்பு, சுகபோகமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இதுவாகும். இது பெருமாளுக்கு விருப்பமான நட்சத்திரங்களில் ஒன்று என்று கூட சொல்லலாம். பூர நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் பெருமாளின் அருளும் கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அன்று அம்பிகையை வழிபட்டால் கேட்ட வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். ஆடிப்பூரம் இந்த ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூர நட்சத்திரம் உள்ளது. அன்றைய தினம் நாக சதுர்த்தியும் கூட. இந்த நாளில் விநாயகரையும் நாக தேவதைகளையும் வழிபடுவது இன்னும் சிறப்பானதாகும். ஆடிப்பூரம் திங்கட்கிழமையில் வருவதால் அன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலமும் 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. அதனால் இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆடிப்பூரம் வழிபாட்டு நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை, 9:10 முதல் 10:20 வரை. ஆடிப்பூரம் அன்று பூஜை அறையில் ஒரு மணப்பலகை எடுத்து அதன் மீது கோலமிட்டு சிவப்பு நிற துணி விரித்து அம்மன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் எடுத்து வைக்க வேண்டும். அம்பாளே வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து சந்தன குங்குமம் மஞ்சள் வைத்து அழகான மலர்களால் அலங்கரித்து வளையல்களை மாலையாக கட்டி போடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சந்தன குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளித்து அச்சதை அரிசி தூவி நலங்கு வைப்பது போல் அம்மனுக்கு நலங்கு வைக்க வேண்டும். பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். பிறகு தீப தூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே அம்பாளின் படம் அல்லது விக்கிரகத்தை வைத்துவிடலாம்.
திருமணம், குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் யாருக்கு குழந்தை பிறக்க வேண்டுமோ அந்த பெண்ணை அம்மனின் படம் வைத்து பூஜை செய்த மனைப்பலகையில் அமர வைத்து அவர்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல் நலங்கு வைத்து வளையல் அணிவிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு சென்று அம்மனிடம் விரைவில் வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ளும் பாக்கியத்தை தரும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். அதேபோல் திருமணம் நடக்க வேண்டும் என்பவர்களுக்கு நலங்கு வைத்து வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் விரைவில் குழந்தை வரமும் திருமண வரமும் கிடைக்கும். திருமணம், குழந்தை அனைத்தும் உள்ளது என்பவர்கள் வழிபாட்டிற்கான நேரத்தில் இதேபோல் அம்மனுக்கு நலங்கு வைத்து வழிபடலாம். கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம் அல்லது கோவிலுக்கு வருபவர்களுக்கு நம்முடைய கைகளால் வளையல் வாங்கி கொடுக்கலாம். குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் குழந்தை வரம் தரும் இந்த திருப்புகழையும், திருமணம் நடைபெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருமணம் நடைபெற இந்த திருப்புகழையும் ஆடிப்பூரம் அன்று பாராயணம் செய்யலாம்.